வணக்கம். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உயிர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்னை வருத்த கூலி தரும். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். திருவள்ளுவரின் வரிகளை உள்வாங்கிக் கொண்டு தமிழக வெற்றிக் கழக தலைவனாக, ஜனநாயகனாக இன்று மக்கள் மத்தியில் படிக்கும் குழந்தைகள், பெற்றோர்கள் அவர்கள் நல்லாசியுடன், மக்கள் பேராதரவுடன் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் கட்சி துவங்கி தளபதி விஜய் அவர்கள் இன்று வெற்றி நடை போட்டுக் கொண்டு உள்ளார். அவருடைய பிறந்த நாளான இன்று தமிழக மக்கள் அனைவரும் அவரை போற்றி அவர் நீடூடி வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். தமிழக மக்கள் சார்பில் அனைவரும் அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்வதில் பெருமிதம் கொள்கிறோம். தளபதி விஜய் அவர்கள் எதிலுமே வெற்றி கண்டவர். திரைத்துறையில் அவர் நாளைய தீர்ப்பில் இருந்து பல போராட்டங்களை தாண்டித்தான் இன்று தமிழகத்தில் முதல் நாயகனாக வந்தார். அதன் பிறகுதான் அதிலிருந்து அவர் அந்த பணியில் ஓய்வு பெற்று மக்கள் சேவையாற்ற அவர் வரவில்லை. அந்த பணியை விட்டுவிட்டு, அந்த கேரியரை விட்டுவிட்டு ஜனநாயகனாக மக்களுக்கு நாம் சேவை செய்வோம் என்ற ஒரே எண்ணத்தில் அவர் அரசியல் கட்சி தொடங்கியுள்ளார்கள். அனைவருமே அவருக்கு ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். இன்று அவர் பிறந்த நாள். அவர் பல்லாண்டு பல நூறாண்டு வாழ்க. தமிழக மக்கள், தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் அனைவரின் அன்பான வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏன்னா அவர் வந்து புகழ் அதை தேடி அவர் வரவில்லை. பணம் அவர் நினைத்தால் எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம். பணம் சம்பாதிக்க அரசியலுக்கு வரவில்லை. அவர் வந்து மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கில் அவர் வந்துள்ளார். ஆனால் அவர் வந்து கையில் எடுத்த பயணம் எப்படி என்றால், கொள்கை எப்படி என்றால், காமராஜர், அம்பேத்கர், அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார், இப்படி அண்ணா, புரட்சித் தலைவர், இவர்கள் போன்ற கொள்கை தலைவர்களை முன்னோடியாக வைத்து அவர் அரசியலை நகர்த்தி கொண்டு இருக்கின்றார். முக்கியமாக கல்வியை கையில் எடுத்துள்ளார். கல்விக்கு உதவி புரிய வேண்டும்.
கல்விக்கு கஷ்டப்பட்டு எத்தனையோ குடும்பங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றது. நல்ல கல்வி அறிவு இருந்தும் அதை செயல்படுத்த முடியாமல், படிக்க முடியாமல், நிதிநிலை குறைந்து, நிதிநிலை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு படிக்க முடியாமல் கூட ஆகிவிடுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த கல்வியை கையில் எடுத்து அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு அவர் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார். அதனால் அந்த பெற்றோர்கள் அவரை வாழ்த்து வாழ்த்துகிறார்கள், அந்த குழந்தைகள் வாழ்த்துகின்றது. இதில் விமர்சனங்கள், விமர்சன கற்களை கொண்டு அவர் மீது வீசுகிறார்கள். அவர் எவ்வளவு விமர்சன கற்களை வீசுகிறார்களோ அத்தனையும் வந்து அவர் அருகில் போகும்போது வாசமுள்ள மலர்களாய் அவர் மேல் போய் விழுகிறது. ஏன்னா அவர் எடுத்த பயணம் கல்வி. கல்விங்கிற ஆயுதத்தை வெல்ல உலகத்தில் எந்த ஆயுதமும் யாரும் கண்டுபிடிக்க முடியவில்லை. கல்வி இருந்தால் இந்த உலகத்தையே ஆளலாம், உலகத்தையே மாற்றலாம், வரலாறு படைக்கலாம், எத்தனையோ மாமேதைகளை உருவாக்கலாம் கல்வி. அந்த கல்வியை கையில் எடுத்து இன்று அரசியல் நிகழ்வு நிகழ்வுகளை நடத்தி வருகிறார். அவருக்கு இன்று பிறந்த நாள். அவர் பிறந்த நாள் வந்து தமிழகத்தில் அனைத்து ஏழை எளிய மக்கள், பெற்றோர்கள், குழந்தைகள் அனைவரும் அவர் நலமோடும் வளமோடும் இருக்க வேண்டும், மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும். ஒரு தரம் ஒரு தலைமுறை அரசியல் முடிந்துவிட்டது. அதாவது அரசியல் என்பது இதுவரைக்கும் ஒரு தலைமுறை அரசியல் நடந்து கொண்டிருந்திருக்கிறது. அந்த ஒரு தலைமுறை அரசியலை மாற்றும் சக்தியாக அப்போது இவர் வந்துள்ளார். மக்கள் அப்போது என்ன நினைப்பார்கள்? நாம் மாற்றி பார்ப்போம் என்ற எண்ணம்தான் கொள்வார்கள். இதை எவ்வளவோ நெருக்கடிகள், அரசியல் நெருக்கடிகள், எவ்வளவோ அதிகார நெருக்கடிகள், விமர்சன நெருக்கடிகள் அள்ளி வீசப்படுகின்றன. அனைத்தையும் அப்படி கண்டுகொள்ளாமல் அவர் அவர் ஸ்டைலில் சொன்னால் ஒரு இடது கேட்டு அப்படியே ஹேண்டில் பண்ணிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்காரு. அவர் எதை பற்றும் கண்டுகொள்ளவில்லை. தன்னுடைய கட்சிக்காரர்கள் அனைவருக்குமே, தோழர்களுக்கும் அவர் சொல்லியிருக்கின்றார், பொறுமைதான் முக்கியம் என்று. அவர் மிகவும் பொறுமைசாலி. எதையாச்சும் ஆவேசமாக பேசுகிறாரா? இல்லை. யாரையாச்சும் ஒருமையில் பேசுகிறாரா? இல்லை. யாரு யாரையாச்சும் காழ்ப்புணர்ச்சியில் பேசுகிறாரா? இல்லை. அவர் செய்ததை திறன்பட செய்கிறார். ரத்தின சுருக்கமாக நான்கு வரியில் அவர் பேச்சை முடித்து விடுகிறார். அழகாக அவர் அரசியல் செய்கிறார். அவருடைய செய்கைகள், நடவடிக்கைகள் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நிச்சயம் அவர் பிறந்த நாள் வாழ்த்துக்களை இன்று நாம் அனைவரும் சொல்வோம். பிறகு அவர் இந்த நாட்டை ஆளும் நாள் வரும்போது முதல்வர் வாழ்க என்று அனைத்து மக்களும் த தமிழக மக்கள் அனைவரும் சொல்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.